விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக நிகழ்ச்சியில் இன்றைய நாளில் யாழ்குடா நாட்டில் வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக இலங்கை அரசின் இனப்படுகொலைக்கு தொடர்ந்து நீதி கோரி வருகிறது கனடா. பாராட்டி நன்றி கூறினார் ஸ்ரீதரன் எம்பி. இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை என்பதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளாமல் பின்வாங்கும் சர்வதேச அரங்கில் தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கை அரசினால் நிகழ்த்தப்பட்டது இனப்படுகொலை தான் என தொடர்ந்து கூறி அதற்கான நீதியையும் கோரி வரும் கனேடிய அரசாங்கத்திற்கு தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தனது நன்றியை வெளிப்படுத்தியுள்ளார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி புகைப்படம் தாங்கியவாறு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக கச்சதீவு குறித்து விவாதிக்க தயார், கச்சதீவு விவகாரம் தொடர்பில் இந்திய மத்திய அரசாங்கம் பிரேரணை ஒன்றை முன்வைத்தால் அது தொடர்பில் விவாதிக்க தயார் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு பற்றிய போதிய புரிதல் உள்ளதா அரசை கேட்கிறார் நாமல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டமை பாரதூரமானது எனவும் அரசாங்கமே அதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை இந்திய இடையிலான இருதரப்பு ஒப்பந்தத்திற்கு அனுமதி. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் திட்டத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒத்துழைப்பு அளித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக யாழ் மாவட்டத்திலும் கடவுச்சீட்டு அலுவலகம் இளங்குமரன் எம்பி உறுதி. யாழ் மாவட்டத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்தியாக அமைதியான நத்தார் பண்டிகை. நாடளாவிய ரீதியில் கிறிஸ்தவ மக்கள் நத்தார் பண்டிகையை நேற்றிரவு அமைதியாக கொண்டாடினர். நத்தார் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயங்களில் நேற்றிரவு விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. அத்துடன் பல பகுதிகளில் தேவாலயங்களுக்கு அருகே பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மிகப்பெரிய பொய்யை கூறி ஆட்சி அமைத்துள்ள அனுர அரசு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போவதாக மிகப்பெரிய பொய்யை கூறி அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சுகாதார சேவை அடிப்படை உரிமை பிரகடனப்படுத்த அரசாங்கம் திட்டம் என்ற செய்தியோடு பாதாள உலக குழுக்கள் முற்றாக ஒடுக்கப்படும், இந்த வருடத்தில் மட்டும் 554 இந்திய மீனவர்கள் கைது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
சிறிய மற்றும் நடுத்தர வணிகங்களுக்கு மின் கட்டண நிவாரணம் வழங்க திட்டம் யாழ் அரசு அதிபர் தலைமையில் ஆராய்வு. சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வணிகங்களுக்கு மின் கட்டண நிவாரணம் வழங்கும் திட்டத்தின் கீழ் கணக்கெடுப்பு நடத்த உள்ள உத்தியோகத்தர்களுக்கான செயலமர்வு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக உப்பு இறக்குமதிக்கு விலை மனு கோரல். உப்பு இறக்குமதி தொடர்பாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் சர்வதேச ரீதியில் விலை மனு கோரப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் உப்புக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக 30,000 மெட்ரிக் டன் அயடின் கலந்த உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் உப்பை இறக்குமதி செய்து உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்களூடாக சந்தைக்கு விநியோகிப்பதற்கு அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் உப்பு இறக்குமதி செய்வதற்கு பொருத்தமான நிறுவனங்களிடமிருந்து விலை மனு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. சண்டிலிப்பாய் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் கணவன் மனைவி படுகாயம் என்ற செய்தியோடு நத்தார் பண்டிகை கால வர்த்தகம் மந்தர் கதியில். நத்தார் பண்டிகை காலம் இடம்பெறுவதாக யாழ்ப்பாண நகர்ப்பகுதிகளில் புடவை வர்த்தகர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருந்தாலும் பொருளாதார ரீதியில் மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதனால் பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு ஆர்வம் காட்டவில்லை. ஆட்சிக்கு வந்த புதிய அரசாங்கத்தாலும் திடீரென எவற்றையும் சரி செய்ய முடியாது. காலப்போக்கில் தான் நிலைகளை ஓரளவு சீராக்க முடியும் எனவும் கூறினார். இதுபோன்று தையல் தொழில் செய்பவர்களின் தொழில் நடவடிக்கைகள் மந்த நிலையில் உள்ளதாக அவர்கள் தெரிவித்ததுடன் பட்டாசு வர்த்தகர்களின் வர்த்தகமும் மந்த நிலையில் காணப்படுவதாக கூறினார். இருப்பினும் இனிப்பு பண்ட வியாபாரிகளின் வர்த்தகமானது சிறந்த முறையில் இடம்பெறுவதாக அந்த தொழிலை மேற்கொள்ளும் வர்த்தகர்கள் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நகர பகுதியில் குறைந்தளவு மக்களே பொருட்களை கொள்வனவில் ஈடுபடுவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தென்மராட்சியில் தொடர்கிறது சட்டவிரோதமாக மண்ணகழ்வு, இடங்களை பார்வையிட்டார் இளங்குமரன் எம்பி என்ற செய்தியோடு கிறிஸ்து பிறப்பு ஒரு புதிய விடியல் என்ற அருட்பணி ஜீவா போல் அவர்களுடைய கட்டுரையும் இன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
யாழ்நகர வர்த்தக நிலையங்களில் சுகாதாரத்துறையினர் பரிசோதனை என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வடக்கு மாகாண ஆளுநருடன் கட்டளை தளபதி சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வலிவடக்கில் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகள். விதை அனைத்தும் விருட்சமே அமைப்பு கருகம்பனை பொது அமைப்புகளுடன் வலிவடக்கு பிரதேச சபையுடனும் இணைந்து நடாத்தும் மாபெரும் டெங்கு ஒழிப்பு நடவடிக்கையானது எதிர்வரும் 28ஆம் திகதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் நடைபெற உள்ளது. கருகம்பனை கிராமத்தை உள்ளடக்கிய பகுதிகளான நகுலேஸ்வரம், இளவாலை வடக்கு, இளவாலை வடமேற்கு, வித்தகபுரம் ஆகிய கிராம உத்தியோக சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி தேர்தல் நடக்காது அடித்து கூறுகிறார் கம்பம்பில என்ற செய்தியோடு மின்சார கட்டண திருத்தம் குறித்து மக்கள் கருத்தறியும் அமர்வு 27 என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. பட்டாசு தொழில் வீழ்ச்சி. பண்டிகை காலம் நெருங்கி வருகின்ற நிலையில் நாட்டில் தற்போது பட்டாசு உற்பத்தி தொழிற்சாலை பாரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளதாக பட்டாசு உற்பத்தியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே இந்த விடயத்தை குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது பட்டாசு உள்ளிட்ட கேளிக்கை பொருட்களுக்கான கேள்வி குறைவடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினோம், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னரே பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த இராணுவத்தினர் சேவையிலிருந்து மீளழைக்கப்பட்டனர். 6 மாதங்களுக்கு ஒரு முறை பாதுகாப்பு விடயங்கள் மீள் பரிசீலனை செய்யப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம், அரசாங்கம் மின்சார சபைக்கு உத்தரவு, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்தியாக இவ்வருடத்தின் மூன்றாம் காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி 5.5% வளர்ச்சி என்ற செய்தியோடு ஜனாதிபதி நிதியத்தில் பணம் பெற்றுள்ள மேலும் பலரின் விவரம் பாராளுமன்றுக்கு அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பு. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்ட மேலும் பல அரசியல்வாதிகளின் விவரங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சப்ரகமு மாகாணத்தில் 154 பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் என்ற செய்தியோடு இயற்கை பேரழிவால் சேதத்தை குறைக்க ஜப்பானில் நிதியுதவி டொஃப்லர் கிராடர் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
தேங்காயின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் கடந்த நவம்பர் மாதத்தில் 13.8% அதிகரித்துள்ளது. இதன்படி 70 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தில் முதல் 11 மாத காலப்பகுதியிலும் தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ததன் மூலம் 782 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. புதையல் தேடிய நால்வர் கைது. கிராந்துருகோட்டை பகுதியில் நேற்று முன்தினம் புதையல் பொருட்களை தேடி அகழ்வில் ஈடுபட்ட நால்வர் கிராந்துரிக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்ற செய்தியோடு, வெள்ள அழிவை பார்வையிடுவதற்கு கொழும்பிலிருந்து வந்தது விசேட குழு, அதிகாரிகளின் செயல்பாடுகள் குறித்து விவசாயிகள் விசனம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக, ஹிஸ்புல்லாவை வீழ்த்திவிட்டோம், இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு. ஹனியே நஸ்ரல்லாவை கொன்றோம், ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களை வீழ்த்திவிட்டோம் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஹாட்ஸ் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக, உணவு பற்றாக்குறையால் தவிக்கும் 40 மில்லியன் மக்கள், மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா முழுவதும் 40 மில்லியனுக்கு அதிகமான மக்கள் உணவு பற்றாக்குறையால் தவித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் கடும் பனிப்பொழிவு. கனடாவின் டொரண்டோ நகரில் கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. மேலும் சில பகுதிகளில் போக்குவரத்து சேவை தொடர்பிலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர சில இடங்களில் 5 முதல் 10 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வீதிகள் வழுக்கும் தன்மையுடன் காணப்படும் எனவும், எனவே சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளது. மேலும் வாகன சாரதிகள் வீதியை பார்ப்பதில் சிரமங்கள் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. தீவிரவாத அமைப்புடன் பாகிஸ்தான் தொடர்பு, பிரெஞ்சு இதழில் அதிர்ச்சி தகவல். ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்ப இந்தியாவிடம் மீண்டும் கோரிக்கை. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்புமாறு இந்தியாவிடம் பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் மீண்டும் வேண்டுகோள் விடுத்துள்ளது என்ற செய்தியோடு, மாஸ்கோவில் வாழ முடியாது, சிரியா ஜனாதிபதியிடம் விவாகரத்து கோரும் மனைவி என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தங்களது பிரச்சனைகளை அரசாங்கம் நேரடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று விரும்பும் சிறுபான்மை சமூகங்கள் என்ற கலாநிதி ஜஹான் பெரேரா அவர்களுடைய கட்டுரை பகுதி ஒன்று காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக, அரிசியை விநியோகிக்கும் செயல்பாடுகளில் சிக்கல் விரைவில் நிவர்த்தி செய்ய நடவடிக்கை என்கிறார் அமைச்சரவை பேச்சாளர். நாட்டில் அரிசி விநியோக செயல்பாடுகளில் சிக்கல் இருப்பதை ஏற்றுக்கொள்வதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு, இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தமிழ் எம்பிக்கள் தலையிட வேண்டும், மீனவர் சங்க பிரதிநிதிகள் அழைப்பு என்றவாறு இன்றைய ஈழ நாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக பாதாள குழுக்களை ஒடுக்க நடவடிக்கை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. மீண்டும் தலை தூக்கும் பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பு செய்தியும் அனைவருக்கும் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள் என்று நத்தார் தின வாழ்த்துக்களையும் வலம்புரி கூறிக்கொள்கிறது. தொடர்ச்சியாக ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடுகள் விசாரணைகள் ஆரம்பம் என்ற செய்தியும், புதிய அரசமைப்பை நிறைவேற்றப்படும், அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன. இலங்கையில் புதிய அரசியமைப்பு இயற்றப்படும் என்ற உறுதிமொழி நிச்சயம் நிறைவேற்றப்படும், இந்த விடயத்தில் அரசு எந்த விதத்திலும் பின்வாங்காது என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார். சாகவச்சேரி போலீஸ் பிரிவில் பகல் வேளை வீடு புகுந்து துணிகர திருட்டு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், யாழில் பெண்ணிடம் தகாத முறையில் நடந்த போலீசார் பொதுமக்களால் நையப்புடைப்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும் காணப்படுகிறது. அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிப்பு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் என்ற செய்தியும், வழங்கியிருக்கும் வாக்குறுதிகளை அனுர் அரசு சாத்தியமாக்குவது சவாலானது இலங்கைக்கான முன்னாள் இந்திய உயர்ஸ்தானிகர் என்ற செய்தியும், மின்சார சபையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்படும் 62 பேர் மீண்டும் சேவையில் என்ற செய்தியோடும், யாழ் பேருந்து நிலையத்தில் சாரதி நேர காப்பாளர் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியினுடைய உட்பக்க செய்திகளுக்குள் எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் நடப்பாண்டில் 554 இந்திய மீனவர்கள் கைது என்ற செய்தியும், மார்கழி பெருவிழா இன்று யானை மீது திருமுறைகள் நகர்வலம். யாழ்ப்பாணம் கொக்குவில் தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடத்தின் ஏற்பாட்டில் இன்று புதன்கிழமை இடம்பெறும் மார்கழி பெருவிழாவில் விசேட அம்சமான மேன்மைகொள் சைவ நீதிதனை உலகறிவிக்கும் பொருட்டும் சிவனருட் செல்வர்களினால் தில்லை கூத்தன் தென்னாடுடைய சிவன் மீது பாடியருளப்பட்ட திருமுறைகள் யானை ஏற்றம் கண்டு யாழ் மாநகர சபையை வலம் பெற உள்ளன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. யாழ் பல்கலையில் மார்கழி இசை விழா என்ற செய்தியும், சண்டிலிப்பாய் சந்தியில் மோட்டார் சைக்கிள் விபத்து தம்பதியினர் படுகாயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. கரவெட்டி மேற்கில் 18 வயது இளைஞன் சடலமாக மீட்பு என்ற செய்தியும், மதுபான சாலைகளை மூடுமாறு கோரி கிளிநொச்சியில் கண்டன பேரணி. கிளிநொச்சியில் அதிகரித்த மதுபான சாலைகளை மூடுமாறு கோரி கண்டன பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு நடப்பாண்டில் இதுவரை 1448 மில்லியன் செலவு என்ற செய்தியும், சட்டவிரோத மணல் அகழ்வு தடுக்க நடவடிக்கை எடுப்போம் இளங்குமரன் எம்பி உறுதி என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் மெல்போர்ன் டெஸ்டில் ஹேட்ரிக் வெற்றியை நோக்கி இந்தியா மீண்டும் சாதிப்பாரா கோலி என்ற செய்தியும், இந்திய தொடரில் பென் ஸ்டோக்ஸ் விலகல் என்ற செய்தியும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரியின் வெள்ளி விழாவிலே வலம்புரி விருது பெற்றவருடைய புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு அமைச்சரவை அனுமதி. போதைப்பொருளுடன் ரஷ்ய நாட்டவர் கைது என்ற செய்தியும், போதைப் பொருளை ஒழிப்பதற்கு போலீசாருக்கு முழு சுதந்திரம் என்ற செய்தியும், கிளிநொச்சி மாவட்ட மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகள் வழங்கி வைப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. உட்பக்க செய்திகளுக்குள் உணவகங்களில் திடீர் பரிசோதனை, உணவகங்களுக்கு எதிராக நடவடிக்கை. பண்டிகை காலத்தையொட்டி யாழ் மாவட்டத்தில் உணவு கையாளும் நிலையங்களின் சுகாதார நிலைமையை மேம்படுத்தும் நோக்குடன் வடமாகாண சுகாதார பணிப்பாளரின் வழிகாட்டலின் கீழ் நேற்று திடீர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணம், நல்லூர், உடுவில் ஆகிய சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இக்கள பரிசோதனையில் சுகாதார திணைக்களத்தைச் சேர்ந்த 9 குழுக்கள் ஈடுபட்டிருந்தன. இதன்போது 76 உணவு கையாளும் நிலையங்கள் மேற்பார்வை செய்யப்பட்டது. இவற்றில் 28 உணவு கையாளும் நிலையங்களில் குறைபாடுகள் காணப்பட்டிருந்தன. அதில் 12 உணவு கையாளும் நிலையங்களுக்கு குறைபாடுகளை சீர் செய்யும்படி எழுத்து மூல அறிவித்தல் வழங்கப்பட்டதுடன் 15 உணவு கையாளும் நிலையங்களுக்கு தரமற்ற உணவுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் 2 உணவு கையாளும் நிலையங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியும் காணப்படுகிறது. முன்னாள் எம்பியும் அவரது செயலாளரும் பிணையில் விடுவிப்பு என்ற செய்தியும், மாவட்ட பதிவாளர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட வலைப்பந்தாட்ட சங்க தலைவராக மனோன்மணி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு செய்திகளுக்குள் கூட்ட நெரிசலில் சிக்கி 67 பேர் உயிரிழப்பு. நைஜீரியாவில் மனதை உறைய வைக்க சோகம். நைஜீரியாவில் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு இலவசமாக வழங்கப்பட்ட உணவுகளை பெறுவதற்காக சென்ற 67 பேர் கூட்ட நெரிசலில் சிக்கொண்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இயேசு பாலகனின் பிறப்பு உணர்த்தும் மெய்ப்பொருள் என்ற ஆசிரியர் தலையங்கத்தோடு புலந்திருக்கிறது. அரசியலமைப்பில் சுகாதார சேவையை அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக பிரகடனப்படுத்த அரசு திட்டம் என்ற செய்தியும், கோட்டபயவின் காலத்தில் இயற்கை விவசாய மோசடி விசாரணை நடத்த தீர்மானம், நத்தார் புதுவருடத்தை முன்னிட்டு உதவி திட்டம் என்ற செய்தியும், 23 இளம் வயது யுவதி மிருசுவிலில் சடலமாக மீட்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இதுதான் இன்றைக்கு வலம்புரி நாளில் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.